ஹாய் எவ்ரிவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். Engineering two thousand twenty four. So இந்த இன்ஜினியரிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு முக்கியமான அம்சம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற மாணவர்களும், ஏன்னா நம்ம நம்ம சேனல் முக்கால்வாசி பார்க்குற எல்லா ஆளுகளும் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் குரூப் மாணவர்கள் தான். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எல்லாமே இன்ஜினியரிங் படிக்க முடியாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இன்ஜினியரிங் அட்மிஷன் பற்றி தான். இன்ஜினியரிங் எந்த நிலமையில் இருக்குது, இன்ஜினியரிங் இந்த வருஷம் படிக்கலாமா, இன்ஜினியரிங் வந்து யாரெல்லாம் போகலாம், ஸோ இன்ஜினியரிங் வந்து எந்த மாதிரி காலேஜில் படிக்கலாம், எது நல்ல கல்லூரிகள், எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறதுன்னு பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பட் ஆனால் ஒரு விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை பேசிக்லேருந்து கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இங்கே நான் சொல்ல போகிறேன். பேசிக் ஆஃப் இன்ஜினியரிங். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்க்குற எல்லா மாணவர்களும் மாணவர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்கய்யா. அண்ட் ஆல்சோ அந்த கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அந்த லைக் பட்டன் தட்டி விட்டிங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ போய் சேரும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா நிறைய மாணவர்கள் நம்ம சேனலில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிக்கிற முக்கியமான மாணவர்கள் எல்லாருமே நம்ம சேனல் பார்க்குறது உண்டு. அப்போ எல்லாருமே போய் இன்ஜினியரிங் படிக்கலனாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அறுபது சதவீதம் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் அட்மிஷன் போட்டாவது வைப்பீங்க. So engineering admission management quota, management கோட்டானா நம்ம வந்து ப்ரைவேட்டாக நம்ம போய் பணம் கட்டி நம்ம சேர்றது, இல்லை வந்து மெரிட் கோட்டா, அதாவது கவுன்சிலிங் கோட்டா வழியாக போய் சேரலாம் அப்படிங்கிறதும் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அதோட கிளாரிட்டி கொடுக்க தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எந்த மாதிரி காலேஜஸில் படிக்கலாம், எது நல்ல கல்லூரிகள், எது என்ன அப்படிங்கிறது பேசிக்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுத எழுத போகிறீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரியும். இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வீடியோ. அதனால தான் இந்த சனிக்கிழமையை நான் பார்த்து போட்டேன். ஏன்னா என்னென்னா ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும், ரிவிஷன் எக்ஸாம் கொஸ்டின் போடலாம் தான் நினச்சேன். ஸோ என்னென்னா அதுக்கு முன்னாடி இது பேசிவிடுவோம். ஏன்னா ரிவிஷன் எக்ஸாம் தான் ஆரம்ப புள்ளி மாதிரி. ஜனவரி பிப்ரவரி மட்டும் தான் உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் மார்ச்சில் எக்ஸாம் எழுத போகிறீங்க. எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா அது இதுதான். ஸோ என்னென்னா இன்ஜினியரிங் மட்டும் தான் நான் படிக்க போகிறேன்னா அதுக்கு தான் இது தெரிஞ்சுக்கணுமா? அப்படி கிடையாது. இன்ஜினியரிங் லைன் போகிறோம், இன்ஜினியரிங் லைன், இல்லை மெடிக்கல் லைன் போகிறோம், medical line, arts and science line போகிறோம், arts and science line. So என்ன வேணாலும் நம்ம படிக்கலாங்கிறது நம்ம இஷ்டம். ஆனால் பெரும்பாலும் மாணவர்கள் ஒரு நம்பக்கூடிய ஒரு அண்ட் சேரக்கூடிய ஒரு கோர்ஸு அப்படின்னா நம்ம நம்ம சேனல் பார்க்குற முக்கால்வாசி பேர் இன்ஜினியரிங் காலேஜஸ் தான் தேடி போவாங்க. ஸோ அது எப்படி சேரலாம்? மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேரலாமா, இல்லை டைரக்ட் கவுன்சிலிங் மெரிட் கோட்டாவில் போய் சேரலாமா, இல்லை ஃபீஸ் கம்மியாக எப்படி படிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சேனல் நம்ம நம்ம சேனலில் போடுவோம். ஸோ அதனால் நம்ம சேனலை டுவெல்த்து முடித்ததுக்கப்புறம் கூட நம்ம சேனல் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, engineering two thousand twenty four எந்த நிலைமையில் இருக்குது, இந்த public exam two thousand twenty four நீங்கள் நல்லா பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுதான் இங்கே ஆரம்ப புள்ளி, அதுக்கு தான் இந்த வீடியோவே. ஸோ மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரியில் நீங்கள் பண்ண வேண்டிய எடுக்கக்கூடிய மார்க்கு எவ்வளவோ இருக்கணும் அப்படின்னா, நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே சரி, பார்க்காதவங்க கூட சரி, ஸோ மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதில் நீங்கள் மூணுலேயுமே நீங்கள் வந்து மேக்ஸுக்கு வந்து நூறுக்கு தான் கட் ஆஃபு, ஃபிசிக்ஸில் ஐம்பது கட் ஆஃபு, கெமிஸ்ட்ரியில் ஐம்பது கட் ஆஃபு. ஸோ மேக்ஸில் நீங்கள் நூறுக்கு என்னுடைய என்னுடைய ஆசை என்னென்னா தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும், இல்லை சென்டம் போட்டாலும் சரி. ஃபிசிக்ஸில் ஐம்பதுக்கு ஒரு ஒரு நாற்பத்தி அஞ்சு எடுக்கணும், இல்லை ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்தாலும் சரி, இதில் ஒரு நாற்பத்தஞ்சு. இப்படி ஒரு மார்க் வந்து எப்படி இருக்கும்? தொண்ணூறு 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 நூற்றி எண்பத்தஞ்சு தான் அப்பவும். நீங்கள் அப்பவும் நீங்கள் வந்து எவ்வளோ பதினஞ்சு மார்க் கோட்டை விட்றீங்க, one eighty five. So two ஹண்ட்ரடுக்கு கட் ஆஃப். இதுவே பத்தாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எல்லாருமே இங்கே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் போட்டேன், தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ என்னென்னா கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு தான் போட்டேன். இப்போ மேக்ஸுக்கு வந்து ஃபுல் மார்க், நீங்கள் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ, ஃபிசிக்ஸு ஹண்ட்ரடுக்கு ஒரு மார்க் எடுத்து வச்சுருப்பீங்கள்ல, ஃபிசிக்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு செவன்டீன் வச்சுக்கலாம், டிவைடட் பை டூ ஐம்பது, ஐம்பது கன்வெர்ட் பண்ணால் எவ்வளோ ஆச்சு? இப்போ நைன்ட்டி எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோ, டிவைட் பை டூ போட்டால் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு. கெமிஸ்ட்ரியும் அதே மாதிரி தான். ஸோ மேக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபார் இன்ஜினியரிங். ஏன் முக்கியம், எதுக்கு முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான video for college selection. So என்ன அப்படின்னா, ஆரம்பத்திலே வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா போடணும், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட்டு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முனைப்போடு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலேஜ் போய் சேரலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கட் ஆஃபு இந்த கட் ஆஃபுக்கு மேலே எடுக்கணும்னு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல கல்லூரிகள் கிடைக்கும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நான் இங்கே எழுதியிருக்கிறது என்னன்னு நான் சொல்லிடுறேன். நமக்கு ரெண்டு விதமாக இன்ஜினியரிங் படிக்க உதவும். ஒன்று வந்து டீம்டு யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து Anna university. Anna university affiliated காலேஜஸ்ன்னு நானூறு காலேஜஸ்க்கு மேலே இருக்குது, சரிங்களா? அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜுங்கிறது அந்த யூனிவர்சிட்டி கீழே அந்த யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் பண்ண காலேஜஸ் வந்து நானூறு காலேஜஸ் இருக்குது. அதுக்கு கீழே அண்ணா யூனிவர்சிட்டி கீழேனா என்னென்னா, அண்ணா யூனிவர்சிட்டி தான் சர்டிஃபிகேட் தரும், அண்ணா யூனிவர்சிட்டி தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இதில் ரெண்டு விதம் இருக்குது, அட்டானமஸ், நான் அட்டானமஸ். இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் அட்டானமஸ்ங்கிறது செல்ஃப் ஃபினான்ஸ், அதாவது முழுக்க முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டி சார்ந்ததாக இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி தான் கொஸ்டின் பேப்பர் எடுக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி தான் எல்லாமே பார்த்துக்கும். ஆனால் காலேஜஸ் என்னமோ நீங்கள் காலேஜ் போய் ப்ரைவேட்டாக படிக்கிறது என்னமோ ஒன்று undertaken by Anna university college. ஆனால் நான் அட்டானமஸ் அட்டானமஸ் கல்லூரிகள் வந்து தன்னாட்சி பெற்றது, அதாவது அவங்களே கொஸ்டின் பேப்பர் அடித்து அவங்களே கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் சர்டிஃபிகேட், டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் யார் தருவாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி தருவாங்க. அதுதான் இங்கே autonomous, non autonomous. So university colleges அப்படின்னா உடனே டீம்டு யூனிவர்சிட்டி நினச்சாங்க நினச்சிடாதீங்க. கான்ஸ்டியூட் காலேஜ், யூனிவர்சிட்டி கல்லூரிகள்னு சொல்லுவாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி உறுப்பு கல்லூரிகள்னு சொல்லுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேம்பஸ் இருக்குது, சாப்பு, ஏசிடி, சாரி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழகப்பா, அதுக்கப்புறம் சாப்பு, சாப் கேம்பஸ்ஸு, அப்புறம் கிண்டி கேம்பஸ் ஒன்று இருக்குது, சிஇஜி கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேம்பஸ் எல்லாம் இருக்குது, ஓகேவா? ஸோ மூணு கேம்பஸ் is main campus. இங்கே best best quality of education எல்லாமே பெஸ்ட்டு, பிளேஸ்மெண்ட் கிளேஸ்மெண்ட் எல்லாமே பெஸ்ட்டு கவர்மெண்ட்டோடது. So and full and full வந்து பார்த்திங்கன்னா இதில் கான்ஸ்டியூட் காலேஜ் சொல்லக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி உறுப்பு கல்லூரிகள் பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க. Anna university Madurai, Anna university Coimbatore, Anna university Coimbatore பரவாயில்ல, அண்ணா யூனிவர்சிட்டி மதுரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வர்ஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. பட் கோயம்புத்தூர் ஓரளவுக்கு பரவாயில்ல, டயர் ஒன் கல்லூரிகள் கிட்டேயே வருது. ஸோ என்ன அப்படின்னா இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி உறுப்பு கல்லூரிகள் ஒரு பதினெட்டு பத்தொம்போது கல்லூரிகள் இருக்குது. இதில் போய் படிக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இதெல்லாமே டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஒரு சோ ரொம்ப சுமாராக தான் இருக்கும். அட்டானமஸ் கல்லூரிகளில் படிக்கலாமா? பெஸ்ட்டு. அட்டானமஸ் கல்லூரிகள் ஒரு நூறு நூற்றம்பதுக்கு மேலே ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது காலேஜ் வந்துருச்சு. நிறைய காலேஜ் இப்போ அட்டானமஸ் ஆயிடுச்சு. நான் அட்டானமஸ் காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்க முந்நூறு காலேஜுமே ஒரு இரநூத்தம்பது காலேஜ் முந்நூறு காலேஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா நான் அட்டானமஸ் தான். ஸோ எதில் படித்தா பெஸ்ட்டு இது மூணில் அப்படின்னு கேட்கும்போது இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட இஷ்டம்தான். இதுலேயும் நல்ல கல்லூரிகள் இருக்குது, இதுலேயும் நல்ல கல்லூரிகள் இருக்குது, இதுலேயும் நல்ல கல்லூரிகள் இருக்குது. ஸோ மொத்தமாக இதில் நானூறு கல்லூரிகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் T N E A two thousand twenty four தான் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. Tamil Nadu engineering admission two thousand twenty ஃபோரை அட்டன் பண்ணுவீங்க. புரிஞ்சுதுங்களா? So Tamil Nadu engineering admission attend பண்ணுறதுக்கு நமக்கு இந்த கட் ஆஃப் தான் பார்ப்பாங்க. இந்த கட் ஆஃப் வச்சு ரேங்கிங் போட்டு எல்லாமே கொடுத்து உங்களை வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண சொல்லுவாங்க. கவுன்சிலிங்க்கு ஐநூறுரூவா பே பண்ணணும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ப்ரொசீஜர். கவுன்சிலிங் மூலிமா நீங்கள் வந்து நல்ல கல்லூரிகள் எடுத்துக்கலாம். கவுன்சிலிங் மூலிமா போச்சுன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஃபீஸ் ப்ளஸ் ப்ரைவேட்டாக சொல்லக்கூடிய செல்ஃப் ஃபினான்ஸ் ஃபீஸ், இந்த டொனேஷன் கினேஷன்லாம் கிடையாது, சரிங்களா? சு சுமார் எவ்வளோ ஃபீஸ் வருங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிஎஸ்சி கோர்ஸ் மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும், ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ப்ரைவேட் கல்லூரியில் சொல்கிறேன். அட்டானமஸ் கல்லூரியாக இருக்கட்டும், நான் அட்டானமஸ் இருக்கட்டும், ப்ரைவேட் கல்லூரியில் சொல்கிறேன், செல்ஃப் ஃபினான்ஸ் கல்லூரி. இது உறுப்பு கல்லூரிகள் யூனிவர்சிட்டி காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுமார் வந்து தேர்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி தான் வரும், கம்மியாக தான் வரும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இதில் கவர்மெண்ட் காலேஜஸும் இருக்குது, நான் அங்கே எழுத மறந்துட்டேன். கவர்மெண்ட் காலேஜஸும் இருக்குது தனியாக. கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து ஒரு பத்தொம்பது கல்லூரிகள் அந்த மாதிரி இருக்கும். உறுப்பு கல்லூரிகள் எவ்வளோ இருக்கோ கவர்மெண்ட் காலேஜஸும் ப பதினஞ்சு ப பதினாலுக்கு அப்ராக்சிமேட்லி அவ்வளோ இருக்கும். இந்த கவர்மெண்ட் காலேஜஸ் நல்ல காலேஜா? கவர்மெண்ட் காலேஜஸ் நல்ல காலேஜும் இருக்குது, சுமாரான காலேஜஸும் இருக்குது, வர்ஸ்ட்டு காலேஜஸும் இருக்குது. அதே மாதிரி அட்டானமஸ் கல்லூரியிலும் என்னது சுமாரான காலேஜஸ் இருக்குது, வர்ஸ்ட்டு காலேஜும் இருக்குது, நல்ல காலேஜும் இருக்குது. நான் அட்டானமஸ் கல்லூரியிலும் அதே மாதிரி தான், உறுப்பு கல்லூரியிலும் அதே மாதிரி தான். எல்லா எல்லா கிளாசிஃபிகேஷனையும் எல்லா துறையான எல்லா விதமான காலேஜஸும் இருக்குது. ஸோ அப்போ எந்த காலேஜ் எடுக்கலாம், எங்களுக்கு எது பெஸ்ட்டு, அட்டானமஸ் பெஸ்ட்டாக நான் அதெல்லாம் ஒரு வீடியோவில் பார்த்துக்கலாம். பட் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதானே என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது இதுக்கு நல்ல கல்லூரியில் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல கல்லூரிகள் எதுவுமே தெரில சார், அது ஃபஸ்ட் சொல்லுங்கள் சார்னா அது தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். நல்ல கல்லூரியில் படிக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே கட் ஆஃப் இருக்கணும்னு நல்லா நினச்சிக்கோங்க. இல்லைனா நல்ல கல்லூரிகள் படிக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்குது, மேனேஜ்மெண்ட் கோட்டா. அதுதான் சொல்கிறேன், அட்டானமஸ் நான் அட்டானமஸ் கல்லூரியில் படிக்கிறதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளைட்டட் காலேஜஸில் படிக்கிறதுக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளைட்டட் காலேஜஸ் பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். ஸோ அதில் வந்து படிக்கிறதுக்கு தமிழ்நாடு இன்ஜினியரிங்கை நாடலாம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனை நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மெரிட்டில் படிக்கலாம். மெரிட்டில் படித்தா ஒன்றும் பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா ஃபீஸ்லாம் கிடையாது. அங்கேயும் போய் ரெண்டு லட்ச ரூபா செல்ஃப் ஃபினான்ஸில் கட்டணும். கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் யூனிவர்சிட்டி காலேஜஸ் மட்டும் ஃபீஸ் கம்மி. உடனே ஒரு டவுட் வரும், ஃபீஸ் கம்மிங்கிறீங்க, அப்போ நல்ல காலேஜ் தானே இருக்கும். கிடையவே கிடையாது. தரம் குறைந்த கல்லூரிகளும் அங்கே அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம யோசிச்சு இங்கே முடிவு பண்ணணும். Tamil Nadu engineering two thousand twenty ஃபோரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெஸ்ட்டு நம்ம எடுக்கிறது இதில் எடுக்கலாம். மேனேஜ்மெண்ட் கோட்டா யார் போகலாம்? மேனேஜ்மெண்ட் கோட்டா இப்போவே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த கட் ஆஃப்லாம் வராது, இதுக்கு கீழே ஓரளவுக்கு நூற்றறுபத்தஞ்சு வரணும் ஓகே, இல்லை எனக்கு வந்து நூற்றி ஐம்பது கீழெல்லாம் வரும்னா நீங்கள் இப்போவே யோசிச்சு வச்சுருங்க. எனக்கு ஒரு டயர் ஒன் கல்லூரியில் ஒரு பிஹெச்டி மாதிரி கல்லூரி, ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டியெல்லாம் சேர்த்த முடியும், எஸ்எஸ்என் மாதிரி கல்லூரி, ஒரு தியாகராஜர் மாதிரி கல்லூரி, ஒரு கம் குமரகுரு மாதிரி கல்லூரியில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக போக வேண்டிய இடம் மேனேஜ்மெண்ட் கோட்டா. இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் கேட்பாங்க. அதுலேயும் சில கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கல்லூரிகள் சொல்கிறேன் பெரிய கல்லூரிகள் சொல்கிறேன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் வச்சு உங்கள்கிட்ட டொனேஷனும் வாங்குவாங்க. அதுக்கு மார்க் தகுந்த மாதிரி மார்க் கம்மியாக இருந்தால் அதுக்கு ஒரு டொனேஷன், மார்க் அதிகமாக இருந்தால் அதுக்கு ஒரு டொனேஷன் பார்த்துக்கோங்க. டொனேஷனும் வாங்கி ஃபீஸும் அந்தளவுக்கு இருக்காது, அந்தளவுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாருமே என்ன எடுப்பீங்க? Computer science, artificial intelligence, data science இதை தான் எடுக்கிறீங்க. ஸோ இது எடுத்தாலே அவங்க ஃபீஸு கொள்ள ரேட்டு தான் சொல்லுவாங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில். ஏன் நீங்கள் தம் கவுன்சிலிங் மூலிமா போனாலே உங்களுக்கு வந்து என்னது ஃபீஸ் அங்கே அது ஜாஸ்தி தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா போகலாமா அப்படின்னு கேட்டால் யார் போகணும்னு இப்போயே சொல்லிட்டு ஒரு நூற்றம்பது கீழே இருந்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, ஒன் ஃபிஃப்டி கீழே தான் நான் எடுக்க போகிறேன், எனக்கு மேக்ஸ் சுத்தமாக வராதியா, நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு மார்க்கு நாற்பது மார்க் எடுக்கிறதே பெரிய விஷயம், நான்லாம் ஒரு ஐம்பது மார்க் ட்ரை பண்ணுவேன். ஆனால் தைரியமாக மேனேஜ்மெண்ட் கோட்டா போங்க, தப்பே கிடையாது. இப்போ புரிஞ்சிருக்கும் யார் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகணும். மேனேஜ்மெண்ட் கோட்டா போகிறதுக்கு ஒரு நல்ல கல்லூரிகள் சொல்லுங்கள், அதுக்கும் நம்ம தனியாக வீடியோ போட்டுருவோம். இப்போ என்னென்னு தான் பார்த்து பார்க்க வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் மொத்தமாக நானூறு கல்லூரிகள் இருக்குது, நானூற்றி சில்லற கல்லூரிகள் இருக்குது, நானூறு ப்ளஸ் கல்லூரிகள் இருக்குது. இந்த நானூறு கல்லூரிகளை நல்ல கல்லூரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எவ்வளோன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டால் நல்ல கல்லூரி பெஸ்ட்டு கல்லூரி, பிளேஸ்மெண்ட் இருக்கும். நல்ல கல்லூரி என்ன பிளேஸ்மெண்ட்டு நல்லாயிருக்கும். பிளேஸ்மெண்ட்டு தான் பையன் பார்ப்பான். பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கணும், ஹாஸ்டல் நல்லா இருக்கணும், ஹாஸ்டல் சாப்பாடு நல்லா இருக்கணும், மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கணும், டீச்சிங் நல்லா இருக்கணும், இப்படி எல்லாமே நல்லா இருக்கிற கல்லூரிகள் சுமாரான ஒரு ஒரு கம்மியான ஃபியூ மெம்பர்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி கல்லூரிகள் இதில் இந்த கிளாஸிஃபிகேஷன்லேருந்து எடுத்து போட்டால் எவ்வளோன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது கல்லூரிகள் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதுலேயும் சில குறைகள் இருக்கும். கல்லூரிகள்னாலே சில குறைகள் இருக்க தான் செய்யும், அது பரவாயில்ல. பையனுக்கு வேணுங்கிறது பிளேஸ்மெண்ட்டு. ஒரு எழுபதுக்கு மேலே அப்படிங்கிறப்போ ஒரு அடுத்த டயர் டூ கல்லூரிகள் வருது, அடுத்த டயர் த்ரீ, அதுதான் tier one, tier two, tier three, tier ஃபோர்னு பிரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கல்லூரிகளை வந்து செலக்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ நானூறு ப்ளஸ் காலேஜில் இவ்வளோ காலேஜ் மட்டும்தான் நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுலேயும் சில கல்லூரிகளில் IT company மட்டும்தான் வருவான், IT company மட்டும்தான் எல்லா கம்பெனி எல்லா காலேஜ்லேயும் வருவான். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து இந்த மாதிரி கல்லூரிகளில் படிக்காதீங்கன்னு சொல்லலை. வேறு வழியின்றி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் போடுறீங்க, அட்டானமஸோ நான் அட்டானமஸோ என்ன ஒரு கல்லூரி போடுறீங்க, சுமாரான கல்லூரி படிக்கிறீங்க, பையன் ஐடியில் செலக்ட் ஆவான், கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து ஐடியில் செலக்ட் ஆவான், வேலையே கிடைக்காம சில பேர் சுற்றுவான். ஸோ இதெல்லாமே காரணம் என்னென்னா நீங்கள் கட் ஆஃப் கம்மி எடுக்கிறனால. அதனால தான் இந்த வீடியோ இப்போ நான் வந்து வந்து அர்ஜென்ட்டாக இப்போ போடுற காரணம் தான். நான் வந்து கவுன்சிலிங் டைம் தான் கரியர் கைடன்ஸ் கொடுக்குறக்காக போடுவேன். இப்போவே நான் போடுறது காரணம் தான், உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரணுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ தற்போதைய நிலைமை தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா, இன்ஜினியரிங் அட்மிஷன் வந்து ஓகே ஓகே போன வருஷம் நல்லா சூடு பிடிச்சிது. பட் குறைஞ்சபட்ச காலேஜ் மட்டும்தான் பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா ஹெவியாக கொடுக்குறாங்க. ஒரு இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் படிக்கிறான்னா இரநூறு பேர் இரநூத்தம்பது பேர் என்ன பண்ணுறான், பிளேஸ்மெண்ட் ஆகிறான். மீதி கல்லூரிகளில் ஹாஃப் the placement, மீதி கல்லூரிகளில் ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் பிளேஸ்மெண்ட் தான் நடக்குது. அதுலேயும் ஒரு நூறு நூற்றம்பது காலேஜில் பிளேஸ்மெண்ட்டு வர்றதே இல்லை அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட்டு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் எந்த கல்லூரிகள் சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்க உங்களுக்கு தெரியுமா? இது வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி நான் வந்து சொல்கிறேன். தரம் குறைந்தது என்னது, தரம் வாய்ந்தது எது அப்படி அப்புறம் பேசிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம அரசு ஆலயஞ்சருக்கு பதிலாக நீங்கள் கட் ஆஃப் ஒழுக்கமாக உங்கள் வேலை என்னென்னா கட் ஆஃபை நல்லபடியாக எடுத்து வைங்க. மேக்ஸில் தொண்ணூறு மார்க் எடுப்பேன்னு சத்தியம் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுப்பீங்க. ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியிலும் கண்டிப்பாக நான் வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி எபோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கட் ஆஃப்க்கு மேலே எடுங்க, தப்பே கிடையாது. ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுங்க. என்ன சீட்டு வேணாலும் என்ன ஒரு நல்ல கல்லூரிகளில் வாங்கிக்கலாம். நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், நீங்கள் எடுத்துக்குவீங்க கவுன்சிலிங் மூலியமாக. அடுத்தது இது அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ். முழுக்க முழுக்க உங்களுக்கு டிகிரி யார் தரான்னா அண்ணா யூனிவர்சிட்டி தான் தரும். யாருன்னா autonomous, non autonomous, university, government colleges எல்லா காலேஜஸ்லையுமே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இந்த நானூறு ப்ளஸ் காலேஜில் அண்ணா யூனிவர்சிட்டி தான் உங்களுக்கு டிகிரி சர்டிஃபிகேட் தருவாங்க. சரிங்களா? ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி தான் முழுக்க முழுக்க நிர்வாகம், ஐ மீன் முழுக்க முழுக்க தலைமை அப்படிங்கிறத இந்த கேட்டகிரி. இந்த கேட்டகிரிக்கு படிக்கிற பசங்க அதிகம்தான். இந்த கேட்டகிரி பசங்க டீம்டு யூனிவர்சிட்டி, இதில் direct deemed, private deemed university, டைரக்டாக போராட்ட ப்ரைவேட் டீம்டு யூனிவர்சிட்டி. சிலது வந்து ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் ஐடின்னு சொல்லுவாங்க, Indian Institute of Technology, National Institute of Technology. இதெல்லாம் வந்து ஜேடபிள்யூ எக்ஸாம் மூலிமா போகிறாங்க. இந்த ஜேடபிள்யூ மெயின்ஸ் அட்வான்ஸ்னு சொல்கிறாங்களா, அதில் போகிறாங்க. இந்த ஜோசாங்கிற கவுன்சிலிங் மூலிமா போகிறாங்க. இந்த கவுன்சிலிங் பற்றி நம்ம அப்புறம் பேசிக்கலாம். பட் இந்த ஜோசாங்கிற கவுன்சிலிங் மூலிமா இந்த மூணு இதுக்கு போகணும்னா இது வந்து நம்ம வந்து deemed university, I I T, N I T, triple ஐடிஸில் போய் நம்ம சேரலாம். இது வந்து பயங்கரம். இது ஜேடபிள்யூ எக்ஸாம் எழுதி ஆகணும். சரி, இது ஒரு ரகம் பசங்க படிக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஜேடபிள்யூ எழுதணும். இதுக்கும் டுவெல்த்து மார்க் முக்கியம்தான். டுவெல்த்து மார்க் வந்து குறைஞ்சபட்சம் சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி பர்சன்டேஜாவது வேணும்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. So direct and private direct private deemed யூனிவர்சிட்டியும் நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல யூனிவர்சிட்டி ஒரு மூணு சொல்லுங்கள் சார். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, சாஸ்திரா, இந்த மாதிரி நிறைய இருக்குது. டீம்டு யூனிவர்சிட்டிலே நிறைய இருக்குது. ஓகேவா? சவிதா, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். என் வாயில் இப்போ வரமாட்டேங்குது, நிறைய சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி நல்ல கல்லூரிகளும் இருக்குது, இதுலேயும் வந்து தரம் குறைந்த கல்லூரிகள் இருக்குது, மீடியமான கல்லூரிகள் இருக்குது. இதில் எப்படி சார் பிளேஸ்மெண்ட் இருக்கும்? நான் அதை தான் சொல்கிறேன்ல, இங்கே என்ன கதை சொன்னனோ அதே கதை தான் இங்கேயும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் காலேஜ் மட்டும்தான் நல்ல கல்லூரிகள் இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரம் குறைந்த கல்லூரிகள் தான். டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்க வேண்டியது படிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கலாம். ஆனால் நல்ல கல்லூரிகள் எது, எது தரம் குறைந்த கல்லூரிகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வேணும்னா நம்ம மாதிரி சேனலை சொல்லும்போது நமக்கு தெரியும். நம்ம போய் மாணவர்கள்ட்ட விசாரிக்கும் போது தெரியும். ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் காலேஜில் போய் விசாரித்தாலே சொல்லுவாங்க. ஹாஸ்டலில் போய் விசாரித்தாலோ இல்லை வந்து பசங்கிட்ட அங்கே இருக்க பசங்கிட்ட விசாரித்தாலே உண்மையை புட்டு புட்டு வச்சுருவாங்க. ஸோ டேரெக்டாக ப்ரைவேட் டீம்டு யூனிவர்சிட்டியில் போய் சேர முடியுமான்னு கேட்டால் முடியும். ஆனால் சில கல்லூரிகள் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸில் டீம்டு யூனிவர்சிட்டி, அதாவது நல்ல யூனிவர்சிட்டியில் V I T, Vellore institute of technology, இந்த மாதிரி அமிர்தா, இந்த மாதிரி இருக்க காலேஜஸில் மட்டும் அவங்க வந்து என்ட்ரன்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் அதுக்கு தகுந்த ஃபீஸை வாங்குவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு கூத்துனா, டீம்டு யூனிவர்சிட்டி இல்லையா, இவங்க சொல்கிறது தான் ஃபீஸ் இல்லையா, கவர்மெண்ட்டு சொல்லாது இல்லையா. நீங்கள் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மூலிமா வந்தால் அவங்க சொல்கிறது தான், அவங்க கவர்மெண்ட் நிர்ணயிக்க ஒரு ஃபீஸு, அதை விட ஒரு ஒரு கொஞ்சம் ஃபீஸு செல்ஃப் ஃபைனான்ஸ் வாங்குவாங்க. டொனேஷன் கிடையாது. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் டொனேஷன் கொடுக்கலாம். மேனேஜ்மெண்ட் கோட்டா எப்படியோ அதே மாதிரி தான் டீம்டு யூனிவர்சிட்டியில் அவங்க கேட்குற ஃபீஸு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இதுதான் வந்து பிரச்சனையே இதில். ஸோ இதில் ப்ரைவேட் டீம்டு யூனிவர்சிட்டியில் நல்ல கல்லூரிகள், இப்போ விஐடி மாதிரி நல்ல கல்லூரியில் படிக்கிறீங்க, வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படிக்கிறீங்க, அங்கே என்ட்ரன்ஸ் நடத்துகிறான், நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகிட்டீங்க, பாஸ் ஆகிட்டீங்க. அவன் வந்து கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் ஒரு ஏழு லட்சம், இது வந்து டொனேஷன் மட்டும். ஃபீஸ் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கலாம். இல்லை வந்து இசிஇனா ஒரு அஞ்சு லட்சம், இந்த மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டீம்டு யூனிவர்சிட்டி அவங்க நிர்ணயிக்கிறதா ஃபீஸ். ஸோ அதனால் இந்த மாதிரி அமிர்தா யூனிவர்சிட்டி இல்லை டீம்டு யூனிவர்சிட்டி இந்த மாதிரி நல்ல கல்லூரிகள் இருக்குது. இதில் உங்களுக்கு பணம் இருந்தால் நீங்கள் போய் படிச்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு பணமும் இல்லை, எனக்கு வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும், ஆனால் நல்ல கல்லூரியில் படிக்கணும், நான் வந்து நல்ல திறமை இருக்குது எனக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பப்ளிக் எக்ஸாமில் ஒரு மார்க் எடுக்கிறீங்க, அந்த மார்க் பார்க்க மாட்டாங்க.
சொல்லிடுவாங்க. சில யூனிவர்சிட்டி மட்டும் சொல்லிடுவாங்க, இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தால் போதும்னு சொல்லிடுவாங்க. அறுபத்தஞ்சு எழுபது பர்சன்டேஜ் இருந்தால் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த டீம்டு யூனிவர்சிட்டியில் நல்ல கல்லூரிகளில் டாப் இன்ஸ்டியூட் இருக்க கல்லூரிகளில் அவங்க ப்ரைவேட்டாக எக்ஸாம் நடத்துவாங்க இல்லையா? அந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிங்கன்னா, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் கிடையாது, உங்களுக்கு ஃபீஸ் கம்மி பண்ணுவாங்க. அப்போ எவ்வளோ ஃபீஸ் வாங்குவாங்கன்னா, இந்த கவுன்சிலிங்கில் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்களோ அவ்வளோ தான் வாங்குவாங்க. ஒரு சுமார் ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் அப்படி தான் வாங்குவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எங்கே போனாலுமே நல்ல மார்க் தான் முக்கியம். என்ன முக்கியம்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தான். மேக்ஸ் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நீங்கள் மேக்ஸ் தான் எல்லாமே. Maths, physics, chemistry, mental ability, அதாவது ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ரீசனிங், அந்த மாதிரிலாம் ஏதாவது வைப்பாங்க. அதுவும் சேர்த்து வைக்கிறது தான் இந்த டீம்டு யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது. ஸோ இதில் நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டுமே உள்ளே போக முடியும் நல்ல கல்லூரிகளில். விஐடி, அமிர்தா யூனிவர்சிட்டி, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும்னா இந்த மாதிரி க்ரைட்டீரியாஸ் இருக்குது. இதில் எது தரம் குறைந்தது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்னென்னா நீங்கள் வந்து என்ன மார்க் எடுத்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே ஃபீஸ் தான் சொல்லுவான். என்ன மார்க் எடுத்தாலும் சரி, எந்த மார்க் எடுக்கலனாலும் சரி, அதிக மார்க் எடுத்தவங்க மட்டும் லைட்டாக கம்மி பண்ணி விட்டு கொஞ்சம் கம்மி மார்க் எடுத்தவனுக்கு ஃபெயிலே ஆனால் கூட அவங்க வந்து சீட்டை போட்டு விட்டு ஏதோ ஒரு ஃபீஸை வாங்கிடுவாங்க. ஆனால் ஃபீஸ் நிறையா இருக்கும். ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் கொடுப்பா, பத்து லட்சம் கொடுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரெடியாக இருங்க. இந்த வருடம் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, இன்ஜினியரிங் ஃபீஸ் வந்து வருஷம் வருஷம் ஏறிட்டு இருக்குது. நான் சொல்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்க இன்ஜினியரிங் வருஷம் வருஷம் ஏறிட்டு இருக்குது. இந்த வருஷம் இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சேர்த்து தான் வாங்குவாங்கன்னு எனக்கு தோணுது. இன்னும் நிர்ணயிக்கலை, இன்னும் சொல்லலை, காலேஜில் போய் விசாரித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ இப்போவே நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு வேணும்னா புக் பண்ணி வச்சுக்கோங்க. சீட்ஸ் எல்லாம் புக் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேரணும். யார் யார் சேரணும்னு சொல்லிட்டேன். கட் ஆஃப் யாரெல்லாம் இப்போவே கம்மியாக எடுக்க போகிறீங்களோ அவங்க ரெடியாக இருந்துக்கோங்க. பணம் இருந்தால் மட்டும், பணம் இருந்தால் மட்டும், பணம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் திறமையை காட்டுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு மார்க்கம் உண்டு. யாருமே பயப்படுறதுக்காக இந்த வீடியோ போடல, ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீம்டு யூனிவர்சிட்டினா என்ன, என்ன பண்ணுவாங்க, டீம்டு யூனிவர்சிட்டினா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே தான். கொஸ்டின் பேப்பர்லேருந்து எல்லாமே அவங்க தான். அவங்க தான் சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க, அவங்க தான் உங்களுக்கு டிகிரி சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. சரிங்களா? அவங்க தான் எல்லாமே உங்களுக்கு. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டினா என்ன, அதில் என்ன கிளாஸிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ அதில் ரெண்டு விதம் பார்த்தோம். Tamil Nadu engineering admission two thousand twenty ஃபோரையும் பற்றி பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ செம யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ இருக்குது. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் watsapp channel லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா, நீங்கள் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டதெல்லாம் மார்க் எடுத்தாகும், அதுக்கு தான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க எதில் போய் படிக்கணும்.